வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன பேர் இருந்துச்சு? இந்திரா காந்தி பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருந்துச்சு. அதை சமீபத்தில் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்ய தமிழக அரசாங்கம் முடிவெடுத்தாங்க. திமுக கவர்மெண்ட் முடிவெடுத்தாங்க. இது காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் ஒரு கொதிப்பை ஏற்படுத்துனுச்சு. ஏற்கனவே பராசக்தி இஷ்யூ, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இந்த விவகாரத்தில் திமுக காங்கிரஸ் இடையே ஒரு பெரிய விரிசல் விழுந்து கிடக்கு. இந்த நேரத்தில் இந்திரா காந்தி அவர்களுடைய பெயரை மாத்திட்டு கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பேரு வச்சா இதனால புதிய ஒரு டிபேட் வரும். ஏற்கனவே டிவிக்கே ஆஃபருக்கு மேல ஆஃபரா காங்கிரஸுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க பக்கத்து வாங்க, 70 தொகுதி தரோம், 2029 28 தொகுதிகளில் போட்டியிடட்டும் பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபருக்கு மேல ஆஃபரா கொடுத்து தாம் பக்கம் இழுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இது மாதிரியான பெயர் பலகை காரணமாக கூட்டணி உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு திமுக அவசர அவசரமா முடிவை மாத்திட்டாங்களாம். இல்லை இல்லை, பழையபடி இந்திரா காந்தி பேருந்து நிலையம்னே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவை மாற்றியதாக செய்திகளை பார்க்க முடியுது. இப்போ பாஜக என்ன சொல்றாங்கன்னா, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிற அந்த பேரை விக்சித் பாரத் ஜி ராம்ஜி ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றினாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதில் மோடியுடைய பேரோ இல்லை பாஜக தலைவர்களுடைய பேரோ வைக்கப்படலை. விக்சித் பாரத், வளர்ந்த இந்தியா, வளர்ந்த பாரதம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்கப்பட்டதுக்கே திமுக காங்கிரஸ் எப்படி கொந்தளிச்சாங்க. ஆனால் இப்போ பாருங்க, தன்னுடைய தந்தையுடைய பேரை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல பஸ் ஸ்டாண்டுக்கு முதல்வர் சூட்டிக்கு இருக்காரு. திருச்சியில சமீபத்தில் தொடங்கப்பட்ட பஸ் ஸ்டாண்டுக்கு கருணாநிதி அவர்களுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கு. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா சென்னையில், அதுக்கு கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டுச்சு. இப்போ திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டுக்கும் பெயர் மாத்துறதுக்கு முடிவெடுத்து கடைசி நேரத்தில் கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக நேம இந்திரா காந்தி பேருந்து நிலையம்னே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இதுதான் திமுக அப்படின்னு பாஜக சொல்ல, இது திமுக பாஜக இடையே பெரிய ஒரு பஞ்சாயத்தை உருவாக்கியிருக்கு. இது ஒண்ணு. தொகுதி பொறுப்பாளர்கள் அந்த பட்டியல் வாபஸ் பெறப்பட்டிருக்கு, கம்ப்ளீட்டா அதை ரத்து பண்ணியிருக்காங்க. மறுபடியும் மாநில நிர்வாகிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி புதிய ஒரு பட்டியல் வெகு விரைவாக வெளியிடக்கூடிய ஒரு முடிவில் இருக்காங்க தமிழக பாஜக மாநில தலைமை நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படின்னு பாலிமர் செய்திகள் ஒரு ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. annamalai பொறுப்பிலிருந்து விலகினாரு, ஒரு பெரிய அதிர்வலை ஏற்பட்டு இப்போ அந்த பட்டியலையே கம்ப்ளீட்டா வாபஸ் வாங்கிட்டாரு நயினாரு.
மாநில நிர்வாகிகள்கிட்ட கூப்பிட்டு பேசி கலந்து ஆலோசனை நடத்தி டிஸ்கஷன் நடத்தி இதை அறிவிச்சிருந்தா இவ்வளவு டிபேட் வந்திருக்காது. தன்னிச்சையாக முடிவெடுத்ததன் எதிரொலியாக தான் இவ்வளவு டிபேட்டு அப்படின்னு பலர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போட்டுருக்காங்க. நயினார் நாகேந்திரன் பாலிமர் நியூஸை கடுமையாக சாடியிருக்காரு. அப்பாவுக்கு முடியலை அதனால தான் விலகுனேன் அப்படின்னு annamalai அவர்கள் விளக்கம் கொடுத்த பிறகும் annamalai அதிருப்தி அப்படின்னு ஃபேக் நியூஸை எதுக்காக பாலிமர் பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையாக பாலிமரை திட்டியிருக்காரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போறோம்? இந்தியா அமெரிக்கா இடையேயான ட்ரேட் டீல் வந்து ஃபைனல் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காருல்ல. உடனே காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? மோடி காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு. டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்க, எப்ஸ்டைன் ஃபைல்ஸில் மோடியுடைய பேரு அப்படின்னு சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் வந்துச்சுல. இப்போ அடுத்து என்ன நியூஸு? இந்தியா அமெரிக்கா இடையே ட்ரேடு டீல் ஃபைனல் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு. இந்த டாட்டை கனெக்ட் பண்ணி பாருங்க, இந்தியா அமெரிக்கா கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க, மோடி சரண்டர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி பக்கம் பக்கமாக எழுதிக்கு இருக்காங்க. நேஷனல் மீடியாக்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இந்த ட்ரேடு டீலு இன்னும் அதிகாரப்பூர்வமாக எந்த கவர்மெண்ட்டும் வெளியிடலை. ட்ரம்ப் ஜஸ்ட் சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. முறையாக இரண்டு நாடுகளும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடலை, அது வெளியிட்டாதான் யாரு சரண்டர் ஆனதுன்னு தெரியும் அப்படின்னு நேஷனல் மீடியாக்கள் செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க. மேலும் நேஷனல் மீடியா என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்தியா சரண்டர் ஆகலை, முக்கியமா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டு, பால் பொருட்கள், அமெரிக்காவுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டு பால் பொருட்களுக்கு இந்தியாவில் விற்பனை செய்ய சந்தையை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல ட்ரம்ப் ஒரு டிமாண்டை வச்சிருந்தாரு. அதுக்கு தான் மோடி கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. இல்லை அப்படி அமெரிக்காவுடைய அக்ரி ப்ராடக்ட்டு பால் பொருட்களுக்கு இங்கே மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணால் இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிச்சாரா? அந்த நிலை இப்பையும் தொடரும். அக்ரி ப்ராடக்ட்ஸு மற்றும் பால் பொருட்களுக்கு சந்தை ஓப்பன் செய்யப்படலை அப்படின்னு நேஷனல் மீடியா ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்க மாட்டேன்னு இந்தியா சொல்லிருச்சு, அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயிலை வாங்க போகுது, குறிப்பா வெனிசுலா ஆயில அப்படின்னு ட்ரம்ப் எழுதியிருக்காரு. ஆனா நேஷனல் மீடியா என்ன சொல்றாங்க? ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறத இந்தியா நிறுத்தாது. ட்ரேடு டீல் எப்படி போடப்பட்டிருக்கு அப்படின்னா, யாரோட வேணாலும் தள்ளுபடி விலையில இந்தியாவுக்கு ஒரு கச்சா எண்ணெய் கிடைக்குது அப்படின்னா எந்த நாடுகிட்ட இருந்தும் இந்தியா வாங்குறதுக்கு உரிமை இருக்கு. ரஷ்யா தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெயை கொடுத்தாங்க, வெனிசுலா கொடுக்குறாங்களா, நாங்கள் அதையும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் ட்ரேட் டீல் போடப்பட்டிருக்கு அப்படின்னு நேஷனல் மீடியா சொல்றாங்க.
இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு கடையில் ஒரு ப்ராடக்ட்டு 10 ரூபாய்க்கு கிடைக்குது, அதே ப்ராடக்ட் பக்கத்து கடையில் 7 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னா நம்ம பக்கத்து கடைக்கு போவோம்ல. அது மாதிரியான ஒரு டீல் தான். ரஷ்யா கூட ஒப்பந்தம் கிடையாது அப்படின்னு எந்த இடத்துலையும் இந்தியா முடிவெடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் மீடியா செய்தி போடுறாங்க. இப்போ கூட நம்மளுடைய சேனலில் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம், ஆயில் ரீஃபைனிங் கெப்பாசிட்டியை இந்தியா அதிகரிக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, இதுக்காக தான் போல. அப்போ ரஷ்யா கிட்ட இருந்தும் நம்ம தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெயை வாங்க போகிறோம், அமெரிக்கா கிட்ட இருந்தும் குறிப்பாக வெனிசுலா கிட்ட இருந்தும் கச்சா எண்ணெயை தள்ளுபடி விலையில வாங்க போகிறோம். எல்லாத்தையும் ரீஃபைன் பண்ணி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு நம்ம விற்பனை செய்ய போகிறோம். அதனால நமக்கு நல்ல ஒரு லாபம், நம்ம நாட்டுக்கும் அந்த பெட்ரோல் டீசலுடைய விலையில எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, இன்னும் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ரஷ்யா கிட்ட இருந்து இவ்வளோ நாள் வாங்கிட்டு இருக்கோமா, அதே அளவு நம்ம வெனிசுலா கிட்ட இருந்து இனி வாங்க போகிறோமா, அதனால பெட்ரோல் டீசலுடைய விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ரீஃபைன் பண்ணி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நல்ல லாபமும் நம்ம நாட்டுக்கு இருக்கும் அப்படின்னு நேஷனல் மீடியாக்கள் சொல்கிறாங்க. இது ரெண்டு. மூணாவது, 500 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான அமெரிக்க பொருட்களை பர்ச்சேஸ் பண்ண மோடி ஒத்துக்கிட்டாரு. ஒரு வருஷத்துக்கு 500 பில்லியன் அமெரிக்க டாலரா, அமெரிக்க பொருட்களா, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி பரப்பிக்கு இருக்காங்க. நேஷனல் மீடியா என்ன சொல்றாங்க, ஒரு வருஷத்துக்கு 500 பில்லியன் அமெரிக்க டாலர் கிடையாது, 6-7 வருஷத்துக்கு இந்த அமௌண்ட்டு, 6-7 வருஷத்துக்கு டோட்டலாக சேர்த்து 500 பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்னு சொல்லி தான் டீலை முடிச்சிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 500 பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிறது இந்திய கூட்டணி பரப்பக்கூடிய பொய் அப்படின்னு இப்போ நேஷனல் மீடியாக்கள் செய்திகள் வெளியிட இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.